Hi, welcome to Pavi designers. Already stitch பண்ண ப்ளவுஸை இவ்வளோ அழகாக மாற்ற முடியுமா அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டாங்க ப்ளவுஸு. சாரியும் ப்ளவுஸும் டிசைனர் சாரீ ப்ளவுஸாக இருக்கிறதுனால இதில் எந்த ஒர்க்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளைனாக ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சாரியோட கலர் வந்து இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கலருங்க, ஒரு பீகாக் ப்ளூ க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர். அது வந்து அவங்களோட ப்ளவுஸில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேட்டிருந்தாங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன் ஹேங்கிங்ஸ் வச்சுட்டா உங்களுக்கு வந்து மேட்சிங் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே நீங்கள் மேட்சிங் ஆகிற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம அதுக்கு எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம், இந்த ஒர்க் எவ்வளோ அழகாக டேர்ன் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் மோர் தென் 2 lakhs பீப்புளுக்கு மேலே பார்த்துருக்காங்க. நிறைய பேர் வந்து லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேங்க. மறக்காமல் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு வந்து இந்த மாதிரி பீட்டிங் பீட்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஓவல் ஷேப் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஷாப்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து பேஸ்ட் ஆன் the ஷாப்ஸுங்க. ஒரு கடையில் 30 ரூபான்னு இருக்கும், இன்னொரு கடையில் 40 ரூபான்னு இருக்கும், இன்னொரு கடையில் 50 ரூபான்னு இருக்கும். நீங்கள் உங்கள் ஊரை பொறுத்து ஏரியாவை பொறுத்து ஒரு ஒரு விலை வைப்பாங்க. நான் இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீடில் வந்து நம்பர் 10 எடுத்திருக்கேங்க. இதில் வந்து சுகர் பீட்ஸ் நம்ம வந்து கோர்க்க போகிறோம். அதனால் சுகர் பீட்ஸ் எல்லாம் உள்ளே போகணும் அப்படின்னா நம்பர் 10 நீடில் தாங்க உள்ளே போகும். நீங்கள் பெரிய நீடில் எடுத்திங்கன்னா உள்ளே போகாது. அதனால் நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். த்ரெட்டோட கலர் எது எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ஸ் போடுறோம் இல்லைங்களா, ப்ளூ கலர், அந்த கலர் த்ரெட் தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பீட்ஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த கலர் வந்து அந்த பீடுக்குள்ளே தெரியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பீடு இருக்குது இல்லைங்களா, அந்த கலர் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக எப்பவும் போல் த்ரெட்டை வந்து நீடிலில் கோர்த்துட்டு லாஸ்ட்டு ஒரு எட்ஜிலேருந்து இந்த மாதிரி நீடில் வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் சுகர் பீட்ஸ் எடுத்துக்கிறேன். சுகர் பீட்ஸ் வந்து 1 2 3 வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு லென்த் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒன்று கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ப்ளூ கலரில் இந்த ஹேங்கிங் பீட்ஸ் எடுத்துக்கிறேன். மறுபடியும் அகெயின் வந்து ஒரு சுகர் பீட் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் வந்து கோல்டு கலர் தான் யூஸ் பண்ணணுமானா இல்லை, நீங்கள் வந்து சில்வர் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் கலரில் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது கிளாஸ் பீட்ஸாக யூஸ் பண்ணணும். நீங்கள் உங்களோட சாரியில் எது மெஜாரிட்டியாக இருக்கோ அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட சாரியில் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆகிருக்கு, அதனால நான் கோல்டு கலர் யூஸ் பண்ணுறேங்க. இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு பீடு இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் விட்டுட்டு நீடில் வந்து இந்த ஹேங்கிங் பீடு ப்ளஸ் அந்த 3 சுகர் பீடு இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளார விட்டுட்டு நீடில் வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் எவ்வளோ வேணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப நெருக்க நெருக்கமாக போட்டிங்கன்னா பீட்ஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று இடிக்கும். உங்கள் கேப்ஸ் அதிகமாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் ஒரு ஹாஃப் இன்ச், அதை விட தாண்டி ஒரு 3/4 இன்ச் பக்கமாக கேப் விட்டு நான் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் சுகர் பீட்ஸ் போடுறதுனால மேலே உங்களுக்கு ஒல்லியாக தான் இருக்கும். பட் கீழே வந்து பெரிய பீடு வர்றதுனால நீங்கள் நெருக்க நெருக்கமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று மோதும். அதனால் நீங்கள் ட்ரையலுக்கு வந்து 1 2 போட்டு பாருங்கள். போட்டுட்டு அப்புறம் ப்ளவுஸ் முழுக்க போடுங்க. இதுன்னு இல்லைங்க, எப்போவுமே வந்து ஒரு டிசைனை ப்ளவுஸ் முழுக்க போடுறீங்கன்னா அதை ஒரு ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி போட்டுட்டு லாஸ்ட் ஒரு பீடை மட்டும் இந்த மாதிரி விட்டுருணுங்க. விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லாத்துக்குள்ளேயும் நீடில் விட்டு மறுபடியும் எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த இடத்துல இப்படி விட்டுருணுங்க. விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீடில் கீழே பார்த்த மாதிரி இழுக்கணும். இழுத்து முடித்த வாட்டி த்ரெட்டை வந்து 90 டிகிரி வச்சுக்கோங்க. மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா த்ரெட் அந்த நம்ம ஆல்ரெடி ஒரு இடத்துல எடுத்துருக்கோம் இல்லைங்களா, மொதல் தடவை அங்கே பாருங்கள் தெரியுது. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா த்ரெட்ஸ் வந்து அந்த இடத்துல வரும். நம்ம தைச்சி முடித்து கஸ்டமர்லாம் போட்டு முடித்த வாட்டி அந்த சுகர் பீடுக்கு கீழே எக்ஸ்ட்ரா ப்ளூ கலர் த்ரெட் வந்து தொங்கிகிட்ருக்கும். அது வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்கே வராது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மேலே பார்த்த மாதிரி த்ரெட்டை பிடிச்சிட்டு கீழே இழுத்தீங்க அப்படின்னா எல்லா த்ரெட்டுமே உங்களுக்கு உள்ளே வந்துடும். நீங்கள் இந்த ஹேங்கிங் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது செக் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டு எக்ஸஸாக வராமல் இருக்கிறது மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட் ரொம்ப சூப்பராக வருங்க. ஆஸ் யூஷுவல் தான். இந்த ஒரு பீடை விட்டுட்டு மறுபடியும் அந்த இதுக்குள்ளே நம்ம போடணும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ளவுஸோட என்டையர் லுக்கே கண்டிப்பாக மாற்றிரும். இதை நீங்கள் ஷாப்ஸில் தான் கொடுத்து போய் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நார்மலாக பேசிக்கான உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் தெரிஞ்சாலே போதும். நீங்கள் வந்து ஆரி ஒர்க் ஷாப்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஹேங்கிங் பீட்ஸ் கிடைக்கும், சுகர் பீட்ஸும் கிடைக்கும். நீங்கள் வந்து 10 கிராம்ஸ் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட இந்த ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். சாரியோட கலர் வந்து ப்ளூ ப்ளஸ் க்ரீன் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால அந்த கலரையே சூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹேங்கிங்ஸாக வச்சாச்சு. இந்த ஒர்க்குக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னா 250 to 300 rupees நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாங்க. கரெக்டாக இருக்கும் உங்களோட ஏரியாவை பொறுத்து. இதாங்க அதோட ஃபைனல் லுக். பாருங்கள், ப்ளவுஸ் நார்மலாக இந்த ப்ளவுஸ் எவ்வளோ கிராண்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிருக்கு. இது நீங்கள் ஷாப்ஸில் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நீங்களே வந்து உங்களுக்காக பண்ணிக்கலாங்க. ரொம்ப குறைவான மெட்டீரியல்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டே ரெண்டு மெட்டீரியல் தான். ஒன்று ஹேங்கிங் பீட்ஸ், இன்னொன்று வந்து சுகர் பீட்ஸ். எனக்கு சுகர் பீட் வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் ஹேங்கிங் மட்டுமே வச்சு கூட இதை ரெடி பண்ணிக்கலாங்க. மொத்த டோட்டல் லுக்கையுமே வந்து சேஞ்ச் பண்ணிருச்சுங்க.
எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி டீட்டெயிலிங், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் Pavi designers பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக அதில் தான் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.